கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா district level seniority, state level seniority நம்ம என்ன பண்ணுவோம், டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி நம்ம உள்ளே போவோம். புரியுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா district level seniority எப்படி transfer இருக்கும், புரியுதுங்களா? district level seniority வந்து பார்த்திங்கன்னா transfer எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை transfer வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே transfer, என்னது ஒன் வே transfer. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் transfer. புரியுதுங்களா? என்னது மியூச்சுவல் transfer அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. ஸோ ஒன் வே transfer அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல போய் ஒர்க் பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம ஓன் டிஸ்ட்ரிக் விட்டுட்டோ அல்லது பிடிக்காத இடமா கூட இருக்கலாம், அப்படியா ஒரு இடத்துல போய் நம்ம சிக்கிக்குவோம். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே எதிர்பார்க்காத என்ன பண்ணுவோம், transfer அப்ளை பண்ணுவோம். புரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே transfer. புரியுதுங்களா? ஒன் வே transfer. புரியுதுங்களா? ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இடம் காலியாக இருக்குதா இல்லையான்னு கூட நம்ம எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நாம் மட்டும் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே transfer. புரியுதுங்களா? ஒன் வே transfer அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ மியூச்சுவல் transfer அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். மியூச்சுவல் அப்படின்னா என்ன அர்த்தம், ரெண்டு பேர் இருக்கணும். மியூச்சுவல் அப்படின்னாவே எத்தனை பேர் இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கணும். அந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிருக்கணும், உடன்படணும். புரியுதுங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணணும், உடன்படணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூச்சுவல் transfer என்னது வரும். இந்த மியூச்சுவல் transfer ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் ராஜான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேலத்தில் இருக்கிறாரு. புரியுதுங்களா? சேலத்தில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராணின்னு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னையில் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ராணின்னு ஒருத்தர் என்னது சென்னையில் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ராஜா வந்து பார்த்திங்கன்னா சென்னையை சேர்ந்தவர், ராணி வந்து பார்த்திங்கன்னா சேலத்தை சேர்ந்தவர். ஆனால் ரெண்டு பேரும் இப்போ ஒர்க் பண்ணுறது என்னது, மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் உடன்பாடு, நான் வந்து சென்னைக்கு வந்துடுறேன், நீங்கள் வந்து சேலத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் உடன்பட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த மியூச்சுவல் transfer இம்மீடியட்டாக கிடச்சிரும். இதுதான் மியூச்சுவல் transfer. ஓகேங்களா? சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர், நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக் வந்துடுறேன், நீங்கள் வந்து இந்த டிஸ்ட்ரிக் வந்துடுங்க, புரியுதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா உடன்பட்டுக்கிறது. உடன்பட்டு அவங்க என்னது ஆப்போசிட்டாக transfer ஆகிக்கிறது தான். அவங்க இடத்துல இவங்களும், இவங்க இடத்துல அவங்களும் அப்படியே ஆப்போசிட்டாக transfer வாங்கிக்கிறதுக்கு பேர் தான் மியூச்சுவல் transfer. இது ஈஸியாக முடிஞ்சிடும். மியூச்சுவல்னாவே ஈஸியாக முடியக்கூடியது தான். புரியுதுங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட்டு ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர்னால் என்ன, புரியுதுங்களா? ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர்னா என்ன? இப்போ ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர்னால் இப்போ நான் தான் முன்ன ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, பிடிக்காத ஒரு டிபார்ட்மெண்ட்டு, பிடிக்காத ஒரு இடம், வேலையே செய்ய முடியாது, ஏதோ ஒரு காரணம் அவங்க ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எய்மில் இருப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒன் வே transfer apply பண்ணிடுவாங்க. அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன் இயர் ஆகணும். district level seniority அப்படின்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகணும். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து சீனியர் இது transfer பற்றியே நீங்கள் பேச முடியும். அப்படி இல்லாமல் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா transfer பற்றி பேசவே முடியாது. புரியுதுங்களா? வாங்கினா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் இயருக்கு அப்புறம் ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் வே transfer வாங்கலாம். ஒன் வே transfer வாங்கினீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு district level seniority இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? district level seniority நீங்கள் ஒன் வே transfer வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா உங்களுடைய seniority கட் ஆயிரும். புரியுதுங்களா? உங்களுடைய seniority கட் ஆயிரும். புரியுதுங்களா? மியூச்சுவலாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? ஆமாம். இப்போ ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர்னால் என்ன அர்த்தம்? வேறு டிஸ்ட்ரிக்கு போகிறது. புரியுதுங்களா? இதை நான் சொல்கிறது என்னது, வேறு டிஸ்ட்ரிக், ஒரு டிஸ்ட்ரிக்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக் நீங்கள் போகிறது. ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர் என்னது, ஒரு டிஸ்ட்ரிக்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்கு போகிறது. அப்படி ஒரு டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக் லெவல் seniority டிஸ்ட்ரிக்குள்ளே தான் ஒர்க் பண்ணணும். டிஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் எங்கே மாறினாலும் உங்களுடைய seniority என்ன ஆகாது, கட் ஆகாது. டிஸ்ட்ரிக் டு சி டிஸ்ட்ரிக் நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய seniority என்ன ஆயிரும், கட் ஆயிரும். புரியுதுங்களா? உங்களுடைய seniority கட் ஆயிரும். seniority cut ஆயிரும்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சேலத்தில் ஒர்க் பண்ணுறீங்க. இப்போ ஒன் வே ட்ரான்ஸ்ஃபரில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சென்னை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சென்னை போகிறீங்க. இப்போ சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன் வே ட்ரான்ஸ்ஃபரில் இங்கே வந்து சென்னை வந்துட்டீங்க அப்படின்னா இந்த டூ இயர்ஸ் உங்களுக்கு கிடையாது. இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக நீங்கள் ஜாயின் சென்னையில் போய் இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் நாள் டியூட்டிக்கு போகிற மாரி உங்களுடைய சீனியர் பாஸ்ட் ரெக்கார்டு எல்லாமே கேன்சல் ஆயிரும். seniority எல்லாமே கேன்சல் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணிடும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்களோ ஜேஏவாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஆல்ரெடி ஒரு ஆயிரம் ஜேஏ ஜாயின் பண்ணிட்டுருக்காங்கன்னா உங்களுடைய seniority இங்கே சென்னையில் எப்படி திரும்ப இருக்கும், ஆயிரத்தி ஒன்றாவது ஆளாக தான் நீங்கள் seniority வருவீங்க. புரியுதுங்களா? ஆயிரத்தி ஒன்றாவது. அங்கே இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்களோ அத்தனை அதுக்கு அவங்க அந்த கடைசி ஆளுக்கு அடுத்த ஆள் தான் நீங்கள். புரியுதுங்களா? இதுதான் உங்களுடைய நியூ seniority. Okay, இப்படி தான் வரும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிரும். டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority district to district எடுத்திங்கன்னா, புரியுதுங்களா? வித்தின் the district எடுத்திங்கன்னா நோ ப்ராப்ளம். புரியுதுங்களா? வித்தின் the district அவன் மாற்றுவாங்க. அப்படி வந்துட்டால் என்ன பண்ணுவாங்க, நோ ப்ராப்ளம். புரியுதுங்களா? அது இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே ட்ரான்ஸ்ஃபரில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority. மியூச்சுவலாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வேறு டிஸ்ட்ரிக் டு வேறு டிஸ்ட்ரிக் போனாலுமே என்ன ஆகாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மியூச்சுவலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் மாறிக்கலாம். அதில் seniority எதுவுமே உங்களுக்கு கிடையாது. புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority one way transfer and mutual transfer பற்றி டீட்டெயில்ஸ் இதுதான். அப்போ ஜாயின் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை அப்ளை பண்ண முடியும். புரியுதுங்களா? அட் the same time வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்குது இதில். புரியுதுங்களா? ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து டிபார்ட்மெண்ட்லேயே அதை அப்ளை அலோவ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? டிபார்ட்மெண்ட்லேயே அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் யாருன்னா வேணா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூன் மந்த்துன்னு நினைக்கிறேன். ஜூன் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிபார்ட்மெண்ட்லேயே சொல்லுவாங்க. அப்போ என்ன நீங்கள் என்ன பண்ணலாம், அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடக்கும். இது போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஏதாவது சான்ஸ் கிடைச்சா பரவாயில்லையா வேறு டிபார்ட்மெண்ட் போயிடலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் படிக்கும்போதே தெரியும், ஏ கிளாஸ்னு பிரிச்சிருப்பாங்க, B class, C class, D class அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, பிரிச்சிருப்பாங்க. திடீர்னு உங்களை ஏ கிளாஸ் போட்டுருவாங்க. ஓகேவா? உங்களுக்கு தேவையான ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே டி கிளாஸில் தான் இருப்பாங்க. ஐயோ நம்மளுக்கு ஏதாவது சான்ஸ் கிடச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், டி கிளாஸ் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு இது வச்சு பார்ப்போம் பார்த்தீங்களா? அதுமாரி தான் இது. புரியுதுங்களா? நம்ம போய் ஜாயின் பண்ணியிருப்போம், அந்த இடம் நம்மளுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம அந்த வேறு டிஸ்ட்ரிக்கு போயிடலாம், சரி வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்தமாரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஜென்ரல் transfer கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அந்த ஜென்ரல் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் நடக்கும் புதுசாக போனவங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்து வாங்கிக்கலாம். அல்லது வேறு இடமே வேணுனாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த ஆப்போசிட்டில் நீங்கள் கேட்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் transfer. ஓகேவா? அந்த one way transfer mutual transfer தாண்டி இந்த ஜென்ரல் transfer ஒன்று இருக்குது. அது டிபார்ட்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இதையும் நல்லா கவனிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் seniority யில் எப்படி நடக்கும் transfer, எப்படி ஸ்டேட் seniority யில் நடக்கும் அப்படின்னா என்னை பொறுத்தவரையிலும் ஸ்டேட் seniority யில் வந்து பார்த்திங்கன்னா transfer வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? transfer அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நடக்கவே நடக்காது. ஓகேவா? இதில் எந்த வித பாகுபாடுமே கிடையாது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் மாறலாம். ஒன் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருங்கிற பேச்சே இங்கே இடம் கிடையாது. அப்படியே அதுக்கப்புறமும் கூட transfer ரொம்ப கஷ்டம்தான். புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் இதில் வந்து என்னது ஸ்டேட் seniority ன்னு என்ன அர்த்தம், எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், transfer வாங்கலாம். இதனால் உங்களுடைய seniority எந்த வித ப்ராப்ளமும் வராது. ஸ்டேட் லெவல் seniority யில் நீங்கள் எத்தனை டிஸ்ட்ரிக் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், மாறிக்கலாம். எத்தனை டிஸ்ட்ரிக் போனாலும் இப்போ நீங்கள் சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து என்னது சென்னையில் ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னது கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு என்னது மதுரைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மதுரை டிஸ்ட்ரிக்ட் போகிறீங்க அப்படின்னா இப்போ எத்தனை மூணு நாலு ஆறு ஆறு வருஷம் உங்களுடைய seniority உண்மை தான். ப்ரொமோஷன் உங்களுக்கு டக்குன்னு போயிடும், அடுத்த ப்ரொமோஷனுக்கு போயிடுவீங்க. புரியுதுங்களா? ஸோ ஸ்டேட் லெவல் seniority யில் வந்து நீங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய seniority யில் வந்துடும். அது வந்து உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு கவுண்டிங்கில் வந்துடும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority யில் தான் நீங்கள் ஜாயின் பண்ண டிஸ்ட்ரிக் விட்டுட்டு வேறு டிஸ்ட்ரிக் போயிட்டீங்கன்னா முடிஞ்சு, நியூ எம்ப்ளாய்மெண்ட், நீங்கள் நியூ ஜாயினிங். புரியுதுங்களா? உங்களுடைய seniority எல்லாமே வராது, உங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்னது கேன்சல் ஆயிரும். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா state level seniority and district level seniority உள்ள வித்தியாசம். இதில் வந்து இப்படி தான் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் seniority யில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? என்னது ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து district level seniority state level seniority லாம் ஒரே ஈக்குவலாக தான் இருக்கும். ப்ரொமோஷன்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு transfer வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் seniority யில் கிடைக்காது. அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority யில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ரைட்டுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் seniority யில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே transfer வந்து பார்த்திங்கன்னா ரேராக கிடைக்கும். அதில் யாருக்குன்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சென்னை சேர்ந்த ஒரு லேடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க இடம் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் லெவல் seniority கிடைக்கல. புரியுதுங்களா? இப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ விழுப்புரத்தில் போட்டாங்க, விழுப்புரத்தில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ ஒன் இயருக்கு அப்புறம் ஒரு ஸ்டேட் லெவல் seniority யில் சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ ஒன் இயருக்கு அப்புறம் என்னென்னா வேக்கண்ட் வரும். புரியுதுங்களா? காலி பணியிடங்கள் வரும். அதில் transfer மூலமாக இவ்வளோ பேர் ஃபில் பண்ணணும்னு அங்கே இருக்குது ரூல்ஸு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் டிஸ்ட்ரிக்டை வேலை செய்கிற பெண்களை முதல்ல அவங்க நோட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? நோட் பண்ணுவாங்க. ஸோ ஏறதால வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் பக்கமாக அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் வேலை செய்ய முடியாது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அன்மேரிடு அன்மேரிடு வந்து சுத்தமாக வேலவே செய்ய முடியாது. புரியுதுங்களா? அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் transfer பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் அளவுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, ஜென்ஸுக்கு என்ன பண்ணுவாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அவங்கள வந்து அப்படியே பெண்களை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியர்பை டிஸ்ட்ரிக்டில் தான் போடுவாங்க. லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை டிஸ்ட்ரிக். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சேலம்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தருமபுரியில் போடலாம். புரியுதுங்களா? இப்படி போட்டால் ஈரோடில் போடலாம். புரியுதுங்களா? இந்த பக்கம் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் போடலாம். இந்த பக்கம் போட்டால் ஒரு கள்ளக்குறிச்சியில் போடலாம். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஓ பக்கத்தில் தான் போடுவாங்க. ஸ்டேட் லெவல் seniority வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட், அதாவது நீங்கள் இப்போ கவுன்சிலிங் போகிறீங்க பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டினா உங்களுக்கு அங்கேயே தெரிஞ்சிடும். ஆனால் ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டினா எங்கே போட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு தெரியாது, கவுன்சிலிங்கில் தெரியாது. ஸ்டேட் லெவல் seniority டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ணிட்டு வருவீங்க, எங்கே போடுவாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போ அப்படி போடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ சேலம்னா சேலத்தை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக், பக்கத்து டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இதுதான், இப்படி தான் போடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இப்படி நீங்கள் நோட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? இப்போ இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக் அப்படின்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் போடுவாங்க. புரியுதுங்களா? கோயம்புத்தூர் போடுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் போடலாம், திருப்பூர் போடுவாங்க. ரைட்டா? இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலம் போடலாம். புரியுதுங்களா? இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாமக்கல் அந்த மாதிரி போடலாம். புரியுதுங்களா? ஒரு நாமக்கல் அந்த மாதிரி போடலாம். ஸோ இப்படி தான் பக்கமாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது transfer வரும்போது என்ன பண்ணுவாங்க, transfer வரும்போது வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பெண்களை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அவங்கள ஓன் டிஸ்ட்ரிக் கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜென்ஸு கொடுப்பாங்க. சார் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்களே நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கு தான் கொடுப்பாங்களா, ஜென்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டவுட் வரலாம். ரைட்டா? அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் ஓன் டிஸ்ட்ரிக் கொண்டு வருவாங்க. மீதி முப்பது பர்சன்டேஜ் என்ன பண்ணுவாங்க, ஆண்களை வந்து கொண்டு வருவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு ட்ரான்ஸ்ஃபருமே ஃபில் பண்ணிட்டு வருவாங்க. புரியுதுங்களா? கிடச்சிரும். ஏன்னா ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா குறைவாக பர்சன்டேஜ் கொடுக்கறதுனால. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுக்கறதுனால இவங்க கொஞ்சம் குயிக்காக என்ன ஆயிரும், வந்துடுவாங்க, ஓன் டிஸ்ட்ரிக்கு வந்துடுவாங்க லேடிஸு. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம். வேறு ஒன்றுமே இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இல்லை. ஓகேவா? ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டினா உங்களுக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடச்சிரும். ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் சாரி transfer வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம். டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டியில் டிஸ்ட்ரிக்ட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டீங்கன்னா உங்களுடைய seniority கட் ஆயிரும். ஸ்டேட் லெவல் seniority பொறுத்தவரைக்கும் எந்த எத்தனை டிஸ்ட்ரிக் வேணாலும் நீங்கள் மாறலாம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய seniority கவுண்டிங்கில் வந்துடும். ப்ரொமோஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கவுண்டிங்காக வந்துடும். புரியுதுங்களா? அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்கக்கூடியவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க, புரியுதுங்களா? சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க, பட் உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க, நீங்கள் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் ஒர்க் பண்ணுறது சென்னை, ஆனால் உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக் என்னது? தூத்துக்குடி. புரியுதுங்களா? அப்போ தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸு உங்கள் இப்போ நீங்கள் ஜேஏவை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜேஏ வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்குது அந்த உங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ ஜேஏவாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன பண்ணணும், ஜேஏ வேகன்சிஸை பற்றி நீங்கள் ஒரு நோட்டை விட்டுட்டே இருக்கணும். அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவங்க மூலமாக இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அவங்க மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கலாம். கேதர் பண்ணிட்டு வந்து ஒன்ஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னது ஜேஏ வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணிடலாம், அப்ளை பண்ணிடலாம். புரியுதுங்களா? அப்ளை பண்ணணும். இந்த அப்ளை பண்ணுற seniority வந்து பார்த்திங்கன்னா முக்கியம். அதனால் அப்ளை பண்ணணுமா நீங்கள் அந்த சமயம் பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா டக்குன்னு வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? அதனால் உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டினுடைய உங்கள் போஸ்டிங் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட்ஸினுடைய நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய transfer அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய transfer என்ன பண்ணுங்கள், மூவ் பண்ணுங்கள். இப்படி மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய transfer கரெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டிலாம் ஈஸியாக இருக்கும், ஸ்டேட் லெவல் seniority மட்டும் கொஞ்சம் transfer கஷ்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.